இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொருட்களை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம் அப்படின்றத. ஆமாங்க, எங்கள் நாத்தனா வந்து புது வீடு கட்டி பால் காய்ச்சுறாங்க. அதுக்கு தான் நம்ம அந்த பொருள்லாம் வாங்கியிருக்கோம். நம்ம என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம், எப்படி வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம் அப்படின்றது வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, 2 குத்து விளக்கு வந்து பூஜை ரூமுக்கு வைக்கிறதுக்கு 2 குத்து விளக்கு வாங்கியிருக்கோம். பொங்க வைக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொங்க பானை, மொய் பானை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பானை வாங்கியிருக்கோம். ஒரு குத்து விளக்கு, பெரிய குத்து விளக்கு சீர் கொண்டு போகிறதுக்கு ஒரு குத்து விளக்கு, டம்ளரு, 2 கரண்டி, சாம்பிராணி கரண்டி 1, பொங்க கிண்டுறதுக்கு ஒரு கரண்டி, தாம்பாளம், காமாட்சி விளக்கு, அப்புறம் அது மூடி வந்து வைக்கிறதுக்கு ஒரு மூடி வந்து வாங்கியிருக்கோம். இங்கிட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த மொய்ப்பானை, அந்த சட்டி, அரிசிலாம் பார்த்திங்கன்னா கூடையில் வச்சு, பழங்கள் வந்து கூடையில் வச்சு நம்ம வாங்கியிருக்கோம். நாங்கள் வந்து சீர்வரிசைகள் இப்படி தான் வந்து கொண்டு போவோம். நீங்கள் வந்து எப்படி கொண்டு போவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற இடத்துக்கு தான் நம்ம வந்துட்டோம். ஃபுல் வீடியோ வந்து நாளைக்கு வரும், மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.